நிகழ்வு நீங்க பேசுங்க. நீங்க அடுத்தது ஏணி மூலம் மீட்கல். இப்ப இந்த இடம் ஃபுல்லா தண்ணி நிறைஞ்சிருச்சு. நம்ம இதுக்கு கால் பண்ணலாம். 112ங்கிறது போலீஸ் மற்றும் ஃபயர் சர்வீஸோட நம்பர். யாராவது ஒரு ஃபயரே ஆயிடுச்சுன்னா கூட நீங்க போலீஸுக்கு தனியா 100 அடிச்சு தீயணைப்பு துறைக்கு என்ன செய்ய முடியாது. ஏன்னா தீயணைப்பு துறை வந்தாதான் எரியறவங்களை அணைக்க முடியும். போலீஸ்க்கும் நாங்க என்ன செய்யணும், லா அண்ட் ஆர்டர் இஷ்யூனா 112ங்கிற அந்த நம்பரை நீங்க கால் பண்ணீங்கன்னா அவங்க போலீஸ்க்கும் தகவல் கொடுத்துருவாங்க. ஃபயர் சர்வீஸும் ரெண்டு டிபார்ட்மெண்ட்டும் அங்க வந்துரும். சரிங்களா? ஒருத்தர் மேல போயிட்டாரு 6 மாடி. ஃபயர் சர்வீஸ் வண்டி வேகமா இப்ப எங்க ஸ்டாஃப் எப்படி போய் ஏறி இந்த லேடரை வச்சு யூஸ் பண்றாருன்னு பாருங்க. லேடர் மூலம் எவ்வாறு மீட்பதுங்க
செயல்படக்கூடியது. மனிதர்களுக்கோ விலங்குகளுக்கோ எந்தவித ஆபத்து என்றாலும் நாங்கள் உடனே வந்து அந்த இடத்தில் காப்பாற்றிக் கொடுப்போம்.
கொண்டார்கள். சோ மிகவும் சந்தோஷமாக உள்ளது. இங்க பணிபுரியும் அனைத்து அலுவலர் மற்றும் பணியாளர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். எவ்வளவோ சினிமா நியூஸ் மற்றதெல்லாமே பார்க்கணும், பட் இதெல்லாமே லைஃபோட தொடர்புடையது. ஒரு சின்ன விழிப்புணர்வு ப்ரோக்ராம் இவ்வளவு பேர் வந்து பார்க்கறது ரொம்ப.
ரப்பர் உபகரணத்தின் மூலம் அவரை காப்பாற்றுவதற்காக லைபாய் மீட்பு உபகரணத்தை பத்திரமாக கொண்டு செல்கிறார். இது தண்ணீரில் செய்யக்கூடிய நிகழ்ச்சி. தரையிலும் எங்கள் வீரர்கள் தத்ரூபமாக செய்து காண்பிக்கிறார்கள். கருத்தில் கொண்டு அவர் இருக்கும் இடத்தை நோக்கி நாங்கள் வந்து காப்பாற்றுவோம்.
இப்ப லைஃப் பாய்னா உங்களுக்கு தெரியும், அது வந்து இருந்த இடத்துல மிதவை, அது உயிர் காக்கும் மிதவைன்னு சொல்லுவாங்க. அது இதுக்கு பேரு லைஃப் பாய், இதுக்கு பேரு லைஃப் ஜாக்கெட். மேல போடுற இல்லைங்களா, லைஃப் ஜாக்கெட் ரெயின் கோட் மாதிரி. இது இருந்தாலும் நான் என்ன செய்ய முடியாது, மூழ்க முடியாது. இதுல அந்த விசில் வந்து எல்லாத்துலயுமே இருக்கும். இதை நம்ம விசில் வச்சு ஊதும் போது வெளியில அங்க யாராவது கப்பலோ படகோ போனாங்கன்னா மாட்டிக்கிட்டோம். சரிங்க. தீயணைப்புத்துறை, தமிழ்நாடு தீயணைப்புத்துறையில இப்ப புதுசா நிறைய வண்டிகள் கொடுத்துருக்காங்க. இதுல த்ரோ பேக்னு பேரு. த்ரோ பேக் 25 மீட்டருக்கு இது போகும். நாங்க போட்ல போயிட்டு இருப்போம், யாராவது ஒருத்தருக்கு அங்க ஹெல்ப் தேவைப்படுது, தண்ணியில மூழ்கிட்டு இருக்காங்க, லைஃப் பாய் லைஃப் ஜாக்கெட் இல்லாம இந்த விஷயத்தையும் பயன்படுத்தி எப்படி மீட்கிறது அப்படிங்கிறத பார்ப்போம். இதெல்லாம் தண்ணியில வச்சு பண்ணும்போது தான் இன்னும் லைவா இருக்கும். இருந்தாலும் உங்களுக்காக இதை இப்ப பண்ணி காட்டுறாங்க. இப்ப பாருங்க, தண்ணி சவுண்டு கூட நாங்க ரெடி பண்ணோம். இப்ப தண்ணியில இருக்கணும் அந்த லைவா அப்படின்றது. சூப்பர் சார். சார் ரொம்ப அழகா போட்டாங்க, ரெஸ்கியூ பண்றாங்க. இப்ப சாரே ரெஸ்கியூ பண்றாங்க. ரொம்ப நன்றி சார்.
அவங்க தண்ணியில இருக்கிற மாதிரி இப்ப தண்ணியில விழுந்துட்டாங்க, மூழ்கிட்டாங்க, சுயநினைவில்லை. இந்த ரெஸ்கியூ டியூப் அப்படிங்கிற அந்த ஃபோம் இதுல இருக்கிறது அந்த ஸ்பாஞ்ச் மாதிரி இருக்கு. ஸோ அதை வச்சு அவங்க இந்த மாதிரி மாட்டிட்டாங்கன்னா அவங்கள அழகா அந்த போட்டுக்கு இழுத்துட்டு போயிடலாம். இதுதான்.
இது போன்ற பொருட்களை பயன்படுத்தும் போது காற்று புகாத வண்ணம் இருக்கக்கூடிய டப்பாக்களை மட்டுமே பயன்படுத்த வேண்டும். அதை உறுதி செய்து கொண்டுதான் அதை நாம் பொருட்களை தயார் செய்ய வேண்டும்.
தண்ணியில இருக்கீங்க, கையிலேயே வந்துடும். அதேதான். Very good sir. இன்னையுடைய பயன் இன்றைய நாள் நல்லதா இருந்தது. ரூபாய் மதிப்புள்ள ஸ்கூபா டைவிங் எனப்படுகின்ற ஆழ்கடல் நீர்மூழ்கிய உடையை வந்து எங்களுக்கு கொடுத்தாரு. இதோ இப்பொழுது அந்த தம்பி இப்ப வராரு பாருங்க. இதுதான் அந்த ஸ்கூபா டைவிங் எனப்படுகின்ற ஆழ்கடல்ல நீர்மூழ்கி இருக்கிற ஒரு நீச்சல் உடை. இது வந்து இந்த அவங்க மூச்சு விடுறதுக்காக இது வந்து இந்த சேலம்
என்னென்னங்கிறது, இது எதுக்கு வச்சிருக்கோம், இது வச்சிருக்கோம்னு தெரிஞ்சுக்கிட்டா தான் மக்களுக்கும்.
இது வந்து ஃபேஸ் மாஸ்கோட அந்த ரெகுலேட்டர். இது வந்து ஃபேஸ் மாஸ்க்ல ஜாயின் ஆயிருக்கும். இப்போ அவர் நிலத்துல இருக்கிறனால அவர் போடல. ஸோ இது வழியா அந்த சிலிண்டர்ல ஆக்சிஜன் இருக்கு. ஸோ இவர் எந்த அளவுக்கு மூச்சு இன்ஹேல் பண்றாரோ அந்த அளவுக்கு காத்து இதன் மூலம் இங்க வந்துரும். ஸோ இது வந்து இந்த பிரத்யேக உடை. இப்போ இதுல வந்து ஒரு பெல்ட் ஒன்று கொடுத்துருப்பாங்க, நல்ல வெயிட்டா. அவர் வந்து நீர்ல மூழ்கிறதுக்கு அந்த வெயிட்டான பெல்ட் தான் உள்ள போறதுக்கு ஈஸியா இருக்கும். இது வந்து போட்ல நார்மலா நம்ம குதிக்கிற மாதிரி குதிக்க முடியாது. பின்பக்கமா தான், ஏன்னா இந்த சிலிண்டர் இருக்கிறதுனால போட்ல உட்காந்துட்டு பின்பக்கமா தான் இது பண்ணுவாங்க. கண்டிப்பாக சுவாச பிரச்சனைகள் இருக்கிறவங்க இதை போடவே முடியாது. ஏன்னா அவங்களுக்கு மூச்சு திணறல் ஏற்பட்டுரும். இதுல காகிள்ஸ் அப்படிங்கிற ஒரு கிளாஸ் இருக்கு. அது வந்து உள்ள யாரெல்லாம் விழுந்திருக்காங்கிறத விலங்கினமாக இருந்தாலும் சரி, மனிதர்களாக இருந்தாலும் சரி, அதை பார்க்கறதுக்கு இதா இருக்கும். ஸோ இதை வச்சுட்டு ஒரு 45 நிமிடங்கள் நாம வந்து உள்ள போய் தேடலாம். இது பிரத்யேகமாக நமது சேலம் மண்டலத்திலேயே முதல் முறையாக நமது ஆட்சியர் தான் எங்க தீயணைப்பு துறைக்கு வாங்கியிருக்காங்க. அவருக்கு எவ்வளவு நன்றி சொன்னாலும் இது பத்தாது. எங்க துறைங்கிறத விட பொதுமக்களுக்கு பண்ணியிருக்காங்க. ஏன்னா இதன் மூலமா வந்து பொதுமக்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கு. ஸோ இதுதான் அந்த பிரத்யேக உடை. இப்ப நான் எனக்கு வந்து ஆக்சிஜன் அங்க இல்ல, எனக்கு தீந்துருச்சு அப்படின்னு அவர் நினைச்சாருன்னா உடனே அந்த பெல்ட் இருக்கும். அந்த பெல்ட்ல அவர் கழட்டி விட்டுட்டாருன்னா இந்த ட்ரெஸ் வந்து புஷ்ஷுன்னு மேல வந்துடும், அவர் மேல வெளியில எடுத்துட்டு வந்துரும். இப்ப சமீபத்துல சார் வாங்கி கொடுத்ததுக்கு அப்புறம் நமக்கு அந்த அளவுக்கு பெரிய ஒரு உயிரிழப்பு எதுவுமே இல்லை. ஆனா சேலத்துல இந்த மாதிரி சேலம் மேட்டூர் டேம்ல ஒருத்தர் விழுந்துட்டாங்கன்னு ஒரு 2 மாதங்களுக்கு முன்பாக அழைப்பு வந்தது. உங்க ஸ்டாஃபை அனுப்புங்க அப்படின்னு சொன்னாங்க. உடனே நாங்க எங்க ஸ்டாஃபை வந்து அனுப்பிச்சுட்டோம். நாங்க போனதுக்கு அப்புறம் தான் அந்த ரெஸ்கியூ பண்ணி ஸ்கூபா உடையின் மூலமாக அந்த சடலத்தை மீட்டு கொடுத்தோம். அந்த மக்கள் ரொம்ப தீயணைப்பு வீரர்கள் பாருங்க. இந்த விஷயம் அனைத்தும் சாருக்கு தான் இந்த பெருமை போய் சேரும். சாருக்கு ரொம்ப நன்றி. மாவட்ட ஆட்சியர் அவர்களுக்கு மிகவும் நன்றி.
கடை இடிபாடுகளில் யாராவது சிக்கிக் கொண்டிருந்தால் அவர்களை மீட்பதற்கு மாடு, கன்றுக்குட்டிகள் இது போல இருந்தால் நீர்நிலைகள் மேலே கயிறு கட்டி பத்திரமாக எந்த விதமான பாதிப்பும் இல்லாமல் மீட்கப்படும் ஒரு சிறப்பு உபகரணம். எந்த விதமான பாதிப்பும் ஏற்படாத வகையில் பத்திரமாக மீட்டு வனத்துறை வசம் ஒப்படைப்போம்.
பேரிடர் காலங்களில் எவ்வாறு மக்கள் தங்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும், தீயணைப்புத்துறை எந்த அளவுக்கு பொதுமக்களை காப்பாற்றுவதில் முனைப்பாக உள்ளது, பயிற்சியோடு உள்ளது, அனைத்து உபகரணங்களும் நல்ல நிலையில் உள்ளது என்பது குறித்து இன்று அருமையானதொரு ஒத்திகையை பொதுமக்களுடைய பார்வைக்காக கொடுத்த தீயணைப்புத்துறை மற்றும் மாவட்ட தீயணைப்புத்துறை அலுவலர் அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த பாராட்டுதல்களை இந்த தருணத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன். இப்ப வடகிழக்கு பருவமழை வருகிற 16ஆம் தேதி முதல் தொடர்ந்து நம்ம தமிழ்நாடு முழுக்கவே ஆரம்பிக்குது அப்படிங்கிறது நம்மளுக்கு சொல்லியிருக்கிறாங்க. இந்த மாதிரியான காலகட்டங்களில் பேரிடரை முன்னெச்சரிக்கையோடு தவிர்ப்பது என்பதுதான் நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். பேரிடர் வந்ததுக்கு அப்புறமா நம்ம தயார்படுத்தி கொண்டு அங்கே பொதுமக்களை காப்பது அப்படிங்கிறது தும்ப விட்டுட்டு வாழை பிடிக்கிற கதை. அதற்கப்புறம் நிறைய உயிரிழப்புகள் ஏற்படும், பொருட்சேதாரம் ஏற்படும், பொதுமக்களுக்கு ரொம்ப அசௌகரியங்கள் ஏற்படும். எனவே தமிழ்நாடு அரசு, மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இந்த பருவமழையை எதிர்கொள்வதற்கு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக அனைத்து மாவட்டங்களிலும் இதை உடனடியாக எல்லா விழிப்புணர்வையும் ஏற்படுத்தணும் அப்படின்னு சொல்லி உத்தரவிட்டிருந்தாங்க. அதனுடைய அடிப்படையில் இன்று தருமபுரி மாவட்டத்தில் பல்வேறு பேரிடர் கால நடவடிக்கைகள், முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள், நிவாரண முகாம்கள் அமைப்பது, அதற்கான அலுவலர்கள் நியமிப்பது, தொடர்பு எண்களை ஊடகத்துறையின் மூலமாக பொதுமக்களுக்கு தெரியப்படுத்துவது, இது அத்தனைக்கும் மேலாக குறிப்பாக பேரிடர் காலங்களில் நம்மளுக்கு உற்ற நண்பனாக விளங்கக்கூடிய இந்த தீயணைப்புத்துறை எந்த அளவுக்கு தங்களுடைய உபகரணங்களை தயார் நிலையில் வைத்திருக்கிறது, பயிற்சியோடு இருக்கிறார்கள் என்பதை எல்லாம் நம்மளுக்கு தெரியப்படுத்துவதன் மூலம் நம்மளை கண்டிப்பாக அரசு எந்தவித பேரிடரிலிருந்தும் நம்மளை காத்துக்கொள்ளும் அப்படிங்கிற ஒரு நல்ல தன்னம்பிக்கையையும் நம்பிக்கையும் பொதுமக்களுக்கு ஊட்டக்கூடிய ஒரு அருமையான நிகழ்வு இன்னைக்கு நம்ம இந்த ஒத்திகை நிகழ்ச்சி நடத்தியது.
பொதுமக்களிடம் நிறைய இதை பார்க்க பார்க்க பொதுமக்கள் நல்லா இம்ப்ரெஸ் ஆனாங்க. நிறைய தங்களை மறந்து நிறைய கைத்தட்டல்கள்லாம் இங்கே கொடுத்தாங்க. இது வந்து ஒரு ஒத்திகை நிகழ்வு. இந்த ஒத்திகை நிகழ்வையே தத்ரூபமாக இந்த வீரர்கள் அனைவருமே செஞ்சது எனக்கு உண்மையிலே மனதிற்கு ரொம்ப நெகிழ்ச்சியாக இருக்கிறது. இதை தொடர்ந்து இதே போல பல்வேறு இடங்களில் கல்லூரி, குறிப்பாக கல்லூரி மாணவர்கள், மாணவிகள், பொதுமக்கள் கூடக்கூடிய இடங்கள்ல இந்த மாவட்ட தீயணைப்பு துறையின் மூலமாக அங்கங்கே பொதுமக்களுக்கு இந்த மாதிரியான முன்னெச்சரிக்கை, குறிப்பாக அந்த கூட்ட நெரிசல் வந்து ஃபண்டாஸ்டிக்கான, எனக்கு ரொம்ப ஹைலி இம்ப்ரெஸ். இதுவரைக்கும் அந்த டெக்னிக் நானும் எங்கேயுமே டிவிலையும் பார்த்ததில்ல. இதெல்லாம் ஒரு சின்ன அது டெக்னிக் கூட கிடையாது. நம்ம நிற்கிறத போசையே சின்னதாக அப்படி மாத்தினோம்னா நம்மளுக்கு எவ்வளோ ஸ்டெபிலிட்டி கிடைக்குது. அந்த நம்ம எல்லாமே சின்ன வயசுல ஒவ்வொரு இளம்பிராயத்தில் படித்த சென்டர் ஆஃப் கிராவிட்டி அப்படிங்கிற கான்செப்ட் தான். ஆனால் பல விஷயங்கள் நம்ம எல்லாமே படிச்சுட்டு மனப்பாடமாகவே பண்ணிட்டு வந்துட்டோம். இப்போ பார்க்கும்பொழுது தான் தெரியுது அந்த சென்டர் ஆஃப் கிராவிட்டி எந்த அளவுக்கு ஸ்டேபிளாக இருந்தோம்னா நம்மளுக்கு நிற்கும் போது ஒரு நிலைப்புத்தன்மை கிடைக்கும். இதன் மூலமாக நம்ம கூட்ட நெரிசல்களில் தேவையில்லாத கூட்ட நெரிசலில் கீழே விழுவதோ அடிபடுவதோ உயிரிழப்பை தடுப்பதற்கோ ஒரு நம்ம நிற்கிற ஸ்டாண்டிங் பொசிஷனையே கொஞ்சம் மாத்திரம்னா எந்த அளவுக்கு ஒரு நிலைப்புத்தன்மை கிடைக்கும் அப்படிங்கிறது ரொம்ப அருமையாக தத்ரூபமாக செஞ்சு காமிச்சாங்க. ஏன்னா இன்னைக்கு நிறைய விழா காலங்கள் இருக்கு, கூட்ட நெரிசல்கள் நிறைய இருக்கு. இந்த மாதிரியான காலகட்டங்களில் கூட்டம் அதிகமாக வந்துச்சு அப்படின்னா நம்மளை நாம முதல்ல எப்படி பாதுகாத்துக்கிறது அப்படிங்கிறதுக்கு ஒரு நல்ல தத்ரூபமாக அதை செஞ்சு காமிச்சதுல எனக்கு மட்டற்ற மகிழ்ச்சி. எனக்கு குறிப்பாக அதுக்கு தனி ஒரு பாராட்டுக்களை மாவட்ட நிர்வாகத்தின் சார்பிலும் இதெல்லாம் கொடுத்த மாவட்ட தீயணைப்பு அலுவலர்களுக்கும் நான் பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஒவ்வொரு இடங்களுக்கும் இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள், ஒரு இது வந்து சிம்பிள் இன்டர்வென்ஷன்ஸ் அப்படின்னு சொல்லி ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. நம்ம நிற்கிற பொசிஷனை மாத்துறது, கூட்டம் வரும்போது நம்ம கையை அப்படி தற்காத்துக்கு வச்சுக்கிறது, அதன் மூலமாக நம்மளுக்கு நுரையீரல் எந்த விதமான பாதிப்பும் ஏற்படாமல் நல்ல முறையில் சுவாசிக்க முடியும். அடுத்தவங்களுக்கும் அது இடைஞ்சல் கிடையாது, நம்மளே நம்ம இப்போ தற்காத்து கொள்ள முடியும் அப்படிங்கிற ஒரு சின்ன சின்ன இந்த இன்டர்வென்ஷன்ஸ்லாம் கொடுக்கும் பொழுது நம்மளுக்கே அருமையாக இருக்குது. இப்போ அதே போல் அந்த லைஃப் ஜாக்கெட்டில் விசில், அந்த விசில் எங்கே இருக்கும் அப்படிங்கிறது எனக்கு நீண்ட நாள் ஒரு டவுட்டாகவே இருந்துச்சு. இன்னைக்கு தான் விசில் எந்த இடத்துல வச்சிருப்போம் அப்படிங்கிறத இன்னைக்கு செஞ்சு காமிச்சாங்க. இதெல்லாம் பொதுமக்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. குறிப்பாக நம்மளுக்கு ஒகேனக்கல் போன்ற ஒரு அருமையான சுற்றுலா தலங்கள் தினசரி மட்டுமல்லாது அந்தந்த வார இறுதி நாட்களில் ஏறக்குறைய 20,000 30,000 நம்மளுடைய சுற்றுலா பயணிகள் வந்து செல்றாங்க. அந்த மாதிரியான காலகட்டங்களில், பேரிடர் காலகட்டங்களெல்லாம் அந்த லைஃப் ஜாக்கெட்டு, லைஃப் பாய் அதனுடைய பயன்பாடுகள் அதை எப்படி நாம உபயோகப்படுத்துறது அப்படிங்கிறத ரொம்ப தத்ரூபமாக செஞ்சு காமிச்சாங்க. இதை தொடர்ந்து எல்லா இடத்துலையும் குறிப்பாக சுற்றுலா மையங்களில் இது தொடர்பான ஒத்திகை நிகழ்வை அவ்வப்போது, ஏன்னா பொதுமக்கள் டைனமிக்காக மாறி வந்துக்கிட்டே இருப்பாங்க, அவ்வப்போது இந்த மாதிரியான விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை, ஒத்திசைவு நிகழ்ச்சிகளை தொடர்ந்து இந்த மாவட்ட தீயணைப்புத்துறை மேற்கொள்ள வேண்டும் என்கிற ஒரு அன்பு கோரிக்கையாக வைத்துக்கொண்டு, இப்படியெல்லாம் நல்லா செய்கிற உங்களுக்கு மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் எப்போதுமே உதவி உண்டு, ஒத்துழைப்பு உண்டு. நீங்கள் கேட்கக்கூடிய அனைத்துமே செஞ்சு கொடுப்பதற்கு நான் தயாராக இருக்கிறேன் என்கிற விஷயத்தையும் உங்களுக்கெல்லாம் கூறிக்கொண்டு இந்த அருமையான நிகழ்வை இதுகாரும் கண்டு ரசித்த அனைத்து பொதுமக்களுக்கும் இதை நீங்கள் உங்களுடைய சின்ன சின்ன குழந்தைங்களுக்கு, இப்போ ஒரு ஐயா கூட ஒரு பொதுமக்கள் வந்து சொன்னாங்க, ரெண்டு குடத்தையும் அழகா கட்டிக்கிட்டு சும்மா கையை இந்த மாதிரி மெதுவாக பண்ணாலே போதும், நம்ம வெள்ளம் வந்தாலோ இல்லை ஏதாவது டேம்குள்ளே விழுந்துட்டாலோ நம்மளால் அதை தற்காத்து கொள்ளக்கூடியன்னு பொதுமக்கள் வந்து சொல்லும்போது இன்னும் எனக்கு ரொம்ப நல்ல அருமையான தகவலாக இருந்தது, ரொம்ப சந்தோஷமாகவும் இருந்தது. இதை சொன்ன உடனே டக்குன்னு பிடிச்சிக்கிறாங்க இல்லையா பொதுமக்கள், அதில் தான் நம்மளோட வெற்றியே இருக்கு. நம்மளை நாமளே நாங்கள் நல்லா இருக்கிறோம், நாங்கள் நல்லா பயிற்சி கொடுக்குறோம், நாங்கள் நிறைய எக்யூப்மெண்ட் வச்சிருக்கோம் அப்படிங்கிற சொல்றதை காட்டிலும் அந்த பொதுமக்கள் அதை புரிஞ்சுக்கிட்டு அதை இது இப்படி இருந்தாலே நம்மளை உயிரை பாதுகாத்துக் கொள்ள முடியுங்கிற அந்த தன்னம்பிக்கையை கொடுக்குறோம் இல்லையா, அங்கே தான் இந்த நிகழ்ச்சியினுடைய வெற்றியே இருக்கு. அந்த தன்னம்பிக்கையெல்லாம் நல்லா கொடுத்துருக்கீங்க. இதே போல் எல்லா இடத்துலையும் இதை பண்ணணும் அப்படிங்கிறதையும் மீண்டும் ஒரு முறை என்னுடைய அன்பு கோரிக்கையை வைத்துக்கொண்டு இந்த நிகழ்ச்சியை கலந்து கொண்டு வீரர்கள் எல்லாம் நல்லா அருமையாக செஞ்சீங்க. அலுவலர்கள், குறிப்பாக மாவட்ட தீயணைப்பு very dynamic officer for Dharmapuri district, அவங்களுக்கு என்னுடைய மனதார்ந்த பாராட்டுக்களை வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
யா எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ரொம்ப நல்லா பண்ண கொடுத்தது. பரவாயில்ல, ரொம்ப
அதான் தைரியத்தை கொடுக்குதுன்னு சொன்னாங்க பாருங்க, அந்த தைரியத்தை கொடுக்கறதா நம்ம.
வந்து பொதுமக்களுக்கு நல்ல ஒரு உயிரை காக்கக்கூடிய பொருள்கள், அதனுடைய தன்மைகள், அதனுடைய தைரியம் எல்லாமே எங்களுக்கு பிடிச்சிருக்கு. ரொம்ப சந்தோஷம். எப்படி பாதுகாத்தணும், எப்படி கிணத்துல விழுந்தா வெளியே வரணும், எப்படி தண்ணியில் விழுந்தா வெளியே வரணும்னு சொல்லி காமிச்சதுக்கு ரொம்ப சந்தோஷம். நாளைக்கு நாங்களே எங்கள் வீட்டுக்கு யாரோ ஒன்று இந்த மாதிரி அசம்பாவிதம் நடந்துச்சோம், நாங்களும் எப்படி பாதுகாத்துக்கணும்னு சொல்லி சொன்னது ரொம்ப தைரியத்துக்கு ரொம்ப சந்தோஷம். மிக்க நன்றி.